அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு உங்கள் மீதும் எங்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று கூறி இந்த இளைய கே கேஎம் மோரீபியன் ஆகிய நான் பேசுகிறேன் எனக்கு இந்த பேச்சு போட்டியில் கொடுக்கப்பட்ட தலைப்பு டாக்டர் ஏ பிஜே அப்துல் ஐயா அவர்களை பற்றி ராமேஸ்வரத்தில் பிறந்தொடர்ந்த நம்முடைய கலாமய்யா அவர்கள் உண்மையிலே நம் நாட்டிற்கு கிடைத்த ஒரு அரிய மனிதர் என்றே கூறலாம் இவர் பள்ளி பருவத்திலே ஆ என்ற எழுத்தை ஆரம்பிக்கும் பொழுது அறிவியல் விஞ்ஞானிகள் பெயரை குறித்து கொண்டவர் இவர் பிறந்த பொழுது இவர் குடும்பமே கஷ்டத்தில் தத்தளித்தது இவர் பள்ளி படிப்பை தொடங்கியதில் வீட்டு வேலைகளை செய்ய தொடங்கினார் அதுவும் குறிப்பாக காலையில் சராசரி மூன்று கிலோமீட்டர் அளவிற்கு காலன் இல்லாமல் வருங்காலங்களில் நடந்து கொண்டு வீடு வீடாக சென்று செய்தித்தாள்களை போட்டுவிட்டு அவ்வளவு சிறுமங்களிலும் இவர் வேதமான திருக்குறளை படிப்பவராக இருந்தார் இதனால் பள்ளிகளில் சராசரிமானவராகவே இருந்தாலும் சரி கடைசியில் அதே செய்த இவர் இவர் அடிக்கடி தக்க வைத்துக் கொண்டவர் நம்முடைய அவர்கள் அக்காலம் மண் மின்சாரம் இல்லாத காலம் எனவே மண்ணெண்ணையில் திரிவிளக்கு எரிக்கும் காலமும் அது நம்முடைய அவர்கள் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை விள விளக்கின் எழுச்சத்தில் படிப்பார்களாம் பிறகு அணைத்து விடுவார்களாம் இவரின் ஆர்வத்தை பார்த்த ஆசிரியர்கள் பெற்றோர்களிடம் அனுமதி அளித்து இன்னும் சற்று நேரம் விளக்கை பொருத்தி வைத்தால் அம்மாணவர் படிப்பவர்களுக்கு வசதியாக இருக்கும் என்று கூற அனுமதி அடுத்தார்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பள்ளி படிப்பை முடித்து க திருச்சியில் ஜென் ஜோஸ் சென் ஜோசப் என்ற க கல்லூரியில் சேர்ந்தும் கூட அவரின் கஷ்டம் தீரவில்லை மாறாக தனுஷ்கொடியில் உள்ள அவர்களின் வீடுகளும் பொருள்களும் புயலில் சேதமடைய கலாமின் பெற்றோர்கள் கலாமை அடைத்தார்கள் ஆனால் என்ன செய்ய நம்முடைய கலாமையாவிடம் ஊருக்கு போக பணமோ பொருளோ எதுவும் இல்லை என்ன செய்ய ஒரே ஒரு புத்தகம் பரிசாக கொடுத்த புத்தகம் நினைவிற்குற அதை விற்றுவிடலாம் என்று கடைக்காரரிடம் கொடுத்தார் கடைக்காரரிடம் கடைக்காரர் அதை திருப்பி பார்க்க நீ ஒரு அதிர்ச்சி நீங்கள் நீங்கள் சிறந்த மாணவர் என்று எழுதப்பட்ட வாசகத்தை கலாமிடமே கூறி ஏன் இந்த புத்தகத்தை விற்பனை செய்கிறாய் என்று கேட்க அவரோ ஊரில் நடந்த உண்மை அனைத்தையும் சொன்னார் பிறகு கடைக்காரர் உனக்கு ஊருக்கு போக எவ்வளவு பணம் தேவைப்படும் அவ்வளவு பணம் நான் தருகிறேன் ஆனால் உன்னுடைய கல்வி பற்றிய சம்பந்தமான இந்த புத்தம் என்னிடமே என் ஊருக்கு போய்விட்டு திரும்ப வந்து என்னிடத்திலே பணத்தை கொடுத்து விட்டு வாங்கிக்கொள் என்று கூற மீண்டும் கல்வியின் மீது அக்கறை கொண்டார் நம்முடைய அவர்கள் ஊருக்கு போய்விட்டு திரும்ப வந்து அந்த பணத்தை கொடுத்து புத்தகத்தை வாங்கி கொண்டார் ஜனாதிபதியாக பதவி ஏற்கும் நேரத்தில் இளைஞர்களை அனுமதிக்க மாட்டோம் என்று கூற இளைஞர்களை அனுமதித்தால் மட்டும் எனக்கு ஜனாதிபதி பதவி வேண்டும் என்று கூறி இளைஞன் மத்தியில் நண்ப அன்பை வளர்த்தவர் நம்முடைய அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்ற உள்ளே நுழைந்த டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சூவை கலெக்டர் பணியாளர் ஒருவர் முயன்ற பொழுது தடுத்து நிறுத்து இன்றையிலிருந்து செடிகளுக்கு நீர் செய் மேலே அனைவரையும் பிரமிக்க வைத்தது இவர் இந்திய வல்லரசு நாடாக காரணமாக இருந்த நம்முடைய அவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம் ஆனால் நேரம்தான் போதவில்லை அன்பிலர் எல்லாம் தனக்குரியார் அன்புடையார் என்பும் உரிய பிறருக்கு என்ற வள்ளூர் குரலுக்கேற்ப மாணவ மாலையிடத்தில் அன்பு செலுத்துபவராகவும் இருந்தார் கனியில் சேர்ந்ததுமா ஆனையில் மால்தியில் சேர்ந்ததுமே தமிழ் மாலத்தில் சேர்ந்ததை மூன்று இடத்தையும் சேர்த்து முதல் எடுத்து வரும் மாமேதை போல் கலா அப்துல் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இருந்தாலும் மாமேதை இறந்தாலும் மாமேதை என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை நம் காலங்கள் உருணோடினாலும் நம் கலாமை மறக்க முடியுமா என்று கூறி எனக்கு பேச வாய்ப்படுத்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி கூறி இடைபெறுகிறேன் நன்றி